வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் சுபிக்ஷம் தரும் சுக்ரவார பிரதோஷம் விரதமிருந்து சிவ தரிசனம் செய்யுங்கள் என்ற தலைப்பை தான் நாம் பார்க்க போகின்றோம். பிரதோஷத்தில் நிறைய பிரதோஷம் வரும் மாதந்தோறும். அதில் சுக்ரவார பிரதோஷம்ன்றது விசேஷமாக சொல்லப்படுகின்றது. சிவனுக்கு உகந்த விரதங்களில் முக்கியமானது பிரதோஷ விரதம் ஆகும். ஒவ்வொரு கிழமைகளிலும் வரும் பிரதோஷத்திற்கு ஒரு தனி சிறப்பும் பலனும் உண்டு. அதிலும் வெள்ளிக்கிழமை அன்று வரும் பிரதோஷம் மிகவும் உன்னதமாக பார்க்கப்படுகின்றது. சுபிஷம் தரும் சுக்கிரவார பிரதோஷம் விரதமிருந்து சிவ தரிசனம் எப்படி பெறுறது என்பதை பார்ப்போம். சிவனுக்கு உகந்த விரதங்களில் முக்கியமானது பிரதோஷம் விரதம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை காலங்களில் வரும் திரியோதசி திதியை பிரதோஷ நாள் என்கின்றோம். ஒவ்வொரு கிழமைகளிலும் வரும் பிரதோஷத்திற்கு ஒரு தனி சிறப்பும் பலனும் உண்டு. அதிலும் வெள்ளிக்கிழமை அன்று வரும் பிரதோஷம் மிகவும் உன்னதமாகும். பிரதோஷ தோஷங்களை நீக்குவது தான் பிரதோஷ வழிபாட்டின் முக்கிய சிறப்பு. எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் தோஷங்கள் அகன்று விடும். சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷ நாளில் பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டால் சுக்கிர யோகம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அம்பிகை வழிபாட்டுக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாட்டிற்கும் உகந்த நாள் என்பதால் இந்த நாளில் கோவிலுக்கு சென்று வழிபடுவது வாழ்வில் அனைத்து நன்மைகளையும் பெற்றுத்தரும். வெள்ளிக்கிழமை சுக்கிரவார தினத்தில் வரும் பிரதோஷத்தில் நந்தி தேவருக்கு சிவபெருமானுக்கும் சிறப்பு பூஜைகள் ஆராதனைகள் செய்வார்கள். அன்றைய தினம் 16 வகையான பொருட்களால் நந்தி தேவருக்கு அபிஷேகமும் நடைபெறும். நந்தி மற்றும் சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பூஜைக்குரிய பொருளை நம்ம கட்டிட்டோம்னா பிரதோஷ நாளில் அவங்க நம்ம கொடுத்த காசுக்கு பூஜை பொருள் அபிஷேக பொருள் வாங்கி அவங்க அபிஷேகம் பண்ணுவாங்க.
இந்த வெள்ளிக்கிழமை அன்று நாம் அபிஷேகத்துக்கு சுக்கிர பிரதோஷத்தன்னைக்கு நம்ம கொடுத்தோம்னா நம்ம அபிஷேகம் செய்வதனால் நம் கடன் பிரச்சனை தேரும், நிதி நெருக்கடி நீங்கி செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. பொதுவாகவே பார்த்திங்கன்னா தெய்வங்களுக்கு அபிஷேக பொருட்கள் நம்மால் இயன்ற அளவு நம்ம வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா அதற்குரிய தொகையை கட்டலாம். சுக்கிரவாத பிரதோஷத்தின் சிறப்பு. சுக்கிரவாரம் என்று சொல்லப்படும் வெள்ளிக்கிழமையில் பிரதோஷம் வருவது, சிவனை தரிசனம் செய்வதும் ரொம்பவே விசேஷமாக கருதப்படுகிறது. செல்வங்களை, சக யோகங்களை, சகபோகங்களை வழங்கும் சுக்கிரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் வாழ்க்கை சுபிஷமாகும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது ஸ்ரீ மகாலட்சுமி அம்மனுக்கும் சுக்கிர கிரகத்திற்கும் உரிய நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் ஸ்ரீ மகாலட்சுமி அம்சமாக விளங்கும் வில்வ இலையால் சிவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதால் பொருளாதார ரீதியாக கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும். பிரதோஷ நேரங்களே ரிஷப தேவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து சிவப்பு அரிசி நெய் விளக்கு வைத்து வழிபட்டால் சுபிஷம் உண்டாகும். நந்தி தேவரது தீபாரதனைக்கு பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கும் தீபாராதனையை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையே பார்த்து தரிசிக்க நம் தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். அதாவது சிவபெருமானுக்கு முன்னாடி நந்தி தேவர் இருப்பார். நந்தி தேவரன்னு இரண்டு கொம்புகளுக்கு நடுவில் நம்ம சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் அந்த காட்சியை பார்ப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. சிவன் ஆலயங்களுக்கு சென்று பிரதோஷ வேளையில் சிவனை தரிசித்தால் ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். சுக்கிரவார பிரதோஷ நாளில் பிரதோஷ வேளையில் சிவ தரிசனம் செய்ய வேண்டியது அவசியம். பிரதோஷ தினத்தில் காலை முதல் மாலை வரை உணவு உண்ணாமல் விரதமிருந்தே மாலை சிவ தரிசனம் செய்ய வேண்டும். சிவனுக்கு சங்குப்பூ, வில்வ இலை கொண்டு பூஜை செய்வது சிறப்பு. அப்படியான பிரதோஷ தினத்தன்றை மாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோம சுக்த வலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரரையும் வழிபடுவது சிறப்பு. பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வலம் வரும் விதத்தை சோம சுக்த பிரதட்சணம் என்று கூறுவர். அதாவது சோம சுக்த பிரதட்சணம் என்று கூறுவர். சோம சுக்தம் என்றால் அபிஷேக நீர் விழும் கோமுகி தீர்த்த தொட்டியை குறிக்கும். இந்த தொட்டியை மையமாக வைத்து வலம் இடமாக முறையை சோம சுக்த பிரதட்சணம் அல்லது பிரதோஷ பிரதட்சணம் எனப்படுகிறது. பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுபவர்கள் கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். கலைத்துறையின் முன்னேற்றம் புகழும் கிடைக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். சொந்த வீடு மற்றும் நிலையான செல்வத்தை பெறுவார்கள். திருமணமான கன்னி பெண்கள் விரைவில் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிட்டும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவது சுபிஷம் தரும் சுக்ரவார பிரதோஷம் விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினம் அது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமை வருது. சுக்கிரருடைய அருளும் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீ மகாலட்சுமி அருளும் கிடைக்கும். அம்மனின் அருளும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைய தினத்தில் பிரதோஷ தினத்தில் சிவனுக்கு அபிஷேகத்தை நம்ம நந்தியோட இரண்டு கொம்புகளுக்கு நடுவே இருந்து பார்ப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமை இந்த சுக்கிரவார பிரதோஷம் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிரதோஷம் விரதம் இருப்பவர்களுக்கு அவங்க ஆயுள் காலம் கூட சிரமமின்றி போகும் என்பதையும் சொல்லப்படுகின்றது. அதுவும் அவங்களுக்கு எந்த வித கஷ்டமும் இல்லாமல் அவங்க பிரதோஷ நாளில் விரதம் இருந்து அவங்க சிவன் வழிபாடு மேற்கொள்வதனால் கோவிலுக்கு சென்று அப்புறம் கோவிலுக்கு சென்று வந்து விரதத்தை முடிப்பாங்க. அப்பேற்பட்டவர்கள் வாழ்க்கையில் உண்மையிலே நோயினால் அவங்க கஷ்டப்பட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க இறுதி கால கட்டத்தில் யாருக்கும் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நோயினால் கஷ்டப்படாமல் அவங்க உயிர் பிரியும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. பிரதோஷ நாள் விரதம் செல்வ வளத்தையும் தரும்.